கொடுத்துதானங்க அந்த அமைப்பு வந்து கேட்டிருக்கு, கேள்வி கேட்டிருக்கு.
சரி சரி சரி, பேசலாம் பேசலாம். ராம்கி, இல்ல இல்ல நேரம் இல்ல முதல் இல்ல அடுத்த சுற்றுக்கு வரேன்.
இல்ல இல்ல ஒரு ரெண்டு ஃபேக்ட் அது தப்பா போயிடும், நான் ஷார்ட்டா சொல்லிடுறேன்.
இல்ல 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 ராம்கி கிட்ட போயிட்டு வந்துடுறேன். ராம்கி கிட்ட போயிட்டு ராம்கி, எஸ்ஐஆர் அப்படின்றது இப்பவே ஏன் அரசியல் களத்தில் முன்வைக்கப்படுது? இது எஸ்ஐஆர் வந்தால் ஆட்சி மாற்றமே நடக்கும் அப்படின்னு ஒரு தரப்பு சொல்றாங்க, இது ஒரு சதிவலை அப்படின்னு ஒரு தரப்பு சொல்றாங்க. என்ன யதார்த்தம்?
இல்லை, இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டுமே மிகைப்படுத்தப்பட்ட ஒரு விஷயம்தான். எஸ்ஐஆர்னால தமிழ்நாட்டில் ஒரு பெரிய பாதிப்பு இருக்காது. முக்கியமாக தமிழ்நாடும் கேரளா ஓட்டர்ஸும் ரொம்ப விஜிலண்ட்டாக இருப்பாங்க. அதனால இங்கே வந்து எஸ்ஐஆருக்கான ஒரு அந்த மாதிரியான பீகார் நடந்த முறைகேடுகள் போல இது நடக்குவதற்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு நான் சொல்லலை, முன்னாள் நிதியமைச்சர் ப சிதம்பரம் அவர்கள் சொல்லியிருக்கார். ஸோ இதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. முதல்ல அதை நம்ம வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும் முதல்ல. ரெண்டாவது, நம்ம வந்து தமிழக தேர்தல் ஆணையம் பற்றி எல்லாம் பேசணும் நிறையா. அப்போ அவர் தமிழக தேர்தல் ஆணையர் மட்டும் டெல்லியிலேருந்து வராரா? இங்கே இருக்கிறவங்க ரெக்கமெண்ட் பண்ணி வர்றதா அந்த ஃபங்க்ஷனல் வந்து உள்ள அந்த த தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணையத்தில் உள்ள ஃபங்க்ஷன் பண்ணுறது தமிழக அரசு ஊழியர்கள் தான். அது மாதிரி மத்திய அரசு தலைமை அதுக்குள்ளே இருக்க மத்திய அரசு ஊழியர்கள் தான். அடிப்படையில் அது ஒரு கவர்மெண்ட் ஏஜென்சி தான் ஆக்சுவலாக. இப்போ நீங்கள் புது தேர்தல் ஆணையம் புதுசாக நடைமுறை வருது, ஆயிரத்தி இரநூறு வாக்காளர்களுக்கு தான் இருக்கணும் ஒரு தொகுதியில் அப்படின்னா அதை பிரித்து கொடுக்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்குன்னா மாநில தேர்தல் ஆணையத்திற்கு, மாவட்ட நிர்வாகத்திற்கு இருக்கு. அதை தான் இப்போ பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு சில வாக்குச்சாவடியில் எழுநூறு வாக்காளர்களுக்கெல்லாம், ஒரு சில வாக்குகள் ஆயிரத்தி ஐநூறு இருக்கும்போது அதை பேலன்ஸ் பண்ணி கொண்டு இதை வந்து தமிழ்நாடு மாநில அரசு தான் பண்ணணும். அதை பண்ணிட்டு இருக்காங்க. நான் என்ன சொல்றேன், இந்த மாதிரியான விஷயங்கள் இது ஒரு டெக்னிக்கல் லாஜிக்கல் இஷ்யூ, இது பெருசாக பரவலாக விவாதம் போயிட்டு இருக்கு. ஒரு நூறு நாட்களாக அவர் போட்ட ராகுல் காந்தி போட்ட குண்டு இன்னும் நிறைய அணுகுண்டுலாம் வரும்னு பிரவீன் சக்கரவர்த்தி சொல்றாரு, நிறைய சொல்லுவாருன்றாங்க. அது என்ன மாதிரி அணுகுண்டு தெரியாது. அண்ணாமலை டிஎம்கே ஃபைல்ஸ் மாதிரி போட்டாரா, அது மாதிரி நமுத்து போயிடுமா? இல்ல ஆதவ அர்ஜுனா சொன்னார்ல ஹிரோஷிமாவில் அணுகுண்டு போடுவார், அது மாதிரி விஜய் ஒரு குண்டை போடுவார். இதெல்லாம் ஒரு பில்டப் போட பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க ஒழிய இதற்கு இதுக்கு இதுக்கு பின்னணியில எந்த அளவு தாக்கமும் நமக்கு தெரியாது. இது அது உச்சநீதிமன்றம் வரைக்கும் போயாச்சு, உச்சநீதிமன்றம் விளக்கம் கேட்கலாம் ஆரம்பிச்சிருச்சு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். தமிழ்நாட்டில் இம்பாக்ட் இருக்குமா அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியும், பேச முடியும். பெரிய இம்பாக்ட் இல்லை. சரி, ஒருவேளை இருந்தால் நான் என்ன சொல்றேன்னா, இந்த இரண்டரை கோடி மக்களை வந்து ஒரு அணியில் திரண்டு திரண்டு பண்ணிட்டோம்னு சொல்ற ஒரு கட்சி இருக்குல்ல, அந்த கட்சி என்ன பண்ண போறாங்க? ஒன்றரை கோடி தொண்டர்களை வச்சிருக்கிற அதிமுக கட்சி என்ன பண்ண போறாங்க? அவங்களால வந்து இதை தடுக்க முடியாதா? இல்ல விஜய் பண்ண முடியாதா? தேர்தல் ஆணைய நடைமுறையிலே இருக்கு, பிஎல்ஏன்னு சொல்லிட்டு பி பூத் லெவல் ஏஜென்ட் வந்து அவங்க வந்து லிஸ்ட் போட்டு அவங்க வந்து ரெப்ரசன்ட் பண்ணா தேர்தல் ஆணையம் ஏற்றுக்கொள்ளும் அப்படின்னு. நீங்க வாக்காளர்களுக்கு ஏதாவது டிஸ்பியூட் இருந்ததுன்னா பிஎல்ஏ ஒவ்வொரு பூத் லெவல் ஏஜென்ட்டுக்கிட்டையும் போய் முறை பண்ணி அவங்க வந்து தேர்தல் ஆணையம் சொன்னா ஏற்றுக்கொள்ளும். கிளியரா இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குது. நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பிரதான கட்சிகள் நான்கு கட்சிகளுமே சரி, திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ், பாஜக கூட ஒரு சில ஏரியாக்களில் வந்து பூத் ஏஜென்ட்ஸை போட்டிருக்காங்க. நம்ம வெப்சைட்ல போய் பார்க்கலாம், பப்ளிஷ் பண்ணலாம். அவங்களுடைய செல்போன் நம்பரோட இருக்கு. செல்போன் நீங்க அடிச்சா எடுக்க மாட்டாங்க, இல்லைன்னா அது சுவிட்ச் ஆஃப் ஆயிருக்கும். ஏன்னா அவங்க தேர்தல் காலங்களில் மட்டும்தான் இயங்குகிறார்கள். அங்கதான் பிரச்சனையா இருக்குது. நீங்க அவர்களுக்கு எம்பவர் பண்ணி பண்ணக்கூடிய இடத்துல பூத் லெவல் ஏஜென்ட்னா எல்லா நாளும் இருக்கணும் அப்படிங்கிற சொல்லக்கூடிய இடத்துல நம்முடைய அரசியல் கட்சிகள் தலைமை இல்லை, அங்கதான் பிரச்சனை. அதை சரி செய்தாலே போதும், ஹண்ட்ரட் பர்சன்ட் நமக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வராது. பூத் லெவல் ஏஜென்ட்னா முதல்ல அவங்க தேர்தல் போலிங் டே அன்னைக்கு மணிக்கு இருக்கிறவங்க மட்டும் கிடையாது, அதுக்கு பின்னாடி இந்த மாதிரி வெரிஃபிகேஷன் அவங்க இன்வால்வ் ஆகுங்கிறத தேர்தல் நடைமுறையில சொல்லுது.
நம்ம கிட்ட ஒரு செட்டப் இருக்கு. இரண்டு கட்சிகளும் இரண்டு பிரதான கட்சிகளுக்குமே அவங்களுக்கு பேஸ் இருக்குது. அறுபத்தெட்டாயிரம் பூத்து வாக்குச்சாவாடிகள் தான். நம்ம கிட்ட லட்சக்கணக்கான தொண்டர்கள் இருக்காங்க. நிச்சயமாக ஒவ்வொரு கட்சியுமே ஏழு லட்சம் தொண்டர்களை வச்சு பண்ண முடியும்.
இந்த எஸ்ஓபி எல்லாம் இந்த எஸ்ஓபி எல்லாம் தேர்தல் ஆணைய அதிகாரிகள் தான் இந்த லிஸ்ட்டை வாங்குவாங்க, அவங்க தான் டாக்குமெண்ட்டை வெரிஃபை பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பீகாரில் எஸ்ஐஆர் அனௌன்ஸ் பண்ணப்ப இதுதான் புரோட்டோகால் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
பாசிபிள்.
ஆனால் பல இடங்கள்ல அது மீறப்பட்ட செய்தியும் நாம் பார்த்துருக்கோம்.
எஸ்.
பீகாரில் தாக்கா அப்படின்ற தொகுதியில் ஒரு தேசிய கட்சி இஸ்லாமியர்களுடைய எழுபத்தி எட்டாயிரம் வாக்களை மொத்தமாக நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பரிந்துரை கடிதம் அந்த கட்சியுடைய அந்த உள்ளூர் மட்ட நிர்வாகி ஒரு பரிந்துரை கடிதம் கொடுத்துரு. நீங்கள் சொன்ன அதே பூத் லெவல் ஏஜென்ட் மாதிரி இவங்களெல்லாம் நீக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு எழுபத்தெட்டாயிரம் அவங்கெல்லாம் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க.
ம் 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 ம்
இந்த உதாரணம் தான் இன்னைக்கு இந்த அச்சத்துக்கு காரணமா.
காரணம். கரெக்ட். அதனால தான் திரும்பவும் நான் பிரைம் ஒரு முன்னாடி ஃபினான்ஸ் மினிஸ்டர் சிதம்பரம் சொல்ற வார்த்தையே வர என்னன்னா, இங்க அது பீகார் போன்ற மாநிலங்கள் நடக்கும். ஏன்னா அங்க வந்து ஒரு பார்ட்டி வந்து அவங்க வந்து ரொம்ப அக்ரெசிவா அப்பர் ஹேண்ட் எடுக்கிறாங்க. இங்க எல்லா பார்ட்டிகளும் ஈக்குவலா கிரவுண்ட் லெவல்ல அண்ணா திமுக ஸ்ட்ராங்கா இருக்குது. இப்ப நீங்க திமுக இல்ல பி நான் எதுக்கு நீங்க
கர்நாடகாவில் எந்த வகையிலையும் சளைச்சது இல்லை சார். தேசிய அங்கே அதே க்ளோஸ் கண்டெஸ்ட் இருக்கக்கூடிய கர்நாடகாவில் பாஜக மீது இப்போ வந்திருக்கக்கூடிய காங்கிரஸ் அரசு விமர்சிக்கிறாங்க.
சார் நான் இந்த கம்ப்ளைண்ட்ஸ்லாம் இருக்குது சார். நான் என்ன சொல்றேன், இதுக்கு நம்ம அடுத்த கட்ட தீர்வு என்ன, இதெல்லாம் நடக்காமல் பார்த்துக் கொள்வதற்கு என்ன செய்யுதுங்கிற அந்த சொல்யூஷன் வந்தாதான் இதை நீங்க சீரியஸா எடுக்கிற அர்த்தம். இல்ல அது சொல்லாமலே இப்படி நடக்குது அப்படி நடக்குது, பீகார் நடந்திருக்கு இப்படி நடந்திருக்குது அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா ஒட்டுமொத்தமாக அந்த தேர்தல் ஆணைய நடைமுறை நீங்க கேள்விக்குள்ளாக்குறீங்க. அப்படி கேள்விக்குள்ளாக்க என்ன அர்த்தம்னா, நீங்க முன்னாடியே ரிசர்வ் பண்ணிக்கிறீங்க, ஜெயிச்சீங்கன்னா கம்முன்னு இருப்பீங்க, தோற்று போனால் இதனாலதான் காரணம் அப்படின்னு நீங்க கிளைம் பண்றதுக்காக இப்பவே அதை வந்து ஒரு விஷயமா டிஸ்கஷன் பாயிண்ட்ல வைக்கிறீங்க. உங்களுக்கு நிஜமான அக்கறை இருந்தால் உங்களுடைய பூத் லெவல் ஏஜென்ட்டை வச்சு இதை சரி பண்ணி செய்ய முடியும். கண் கான்ஃபிடண்டா சொல்ல முடியும். உங்க பூத் ஏஜென்ட்ல ஒரு ஏஜென்ட் வந்து ஒரு இது கன்சர்ன் ரைஸ் பண்ணாலே போதுமே, ஒன்றும் பண்ண முடியாத. நம்ம கிட்ட செட்டப் இருக்கு சார், நம்ம கிட்ட கணிசமான தொண்டர்கள் இருக்காங்க, எல்லா கட்சிகளும் வலுவாக தடம் பதித்திருக்கிறேன். நீங்க அதை வந்து அதை எப்படி பயன்படுத்தி கொள்வதுங்கிறத நோக்கி போனோம்.
இப்போ ரவிராஜா இப்போ ரவிராஜா ஒரு கருத்தை சொன்னார்.
எல்லாருமே எல்லாரும் பிளேம் பண்ணிட்டு தான் போறாங்களோடைய. ம்
தொண்ணூற்றி எட்டில் பதிமூணாயிரம் பேர் நீக்கினாங்க.
ம்
இந்த இருபது வருஷமா எந்த கட்சியாலுமே கண்டுபிடிக்க முடியல.
ம்
இப்போ திடீர்னு வந்துட்டு தேர்தல் ஆணையத்தில் தேர்தல் ஆணையத்துக்கு எதிராக உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனு போட்டிருக்காங்க. இந்த இருபது வருஷம் இவ்வளவு பலமான கட்சி, பாரம்பரியமிக்க கட்சி, தமிழ்நாட்டில் நீண்ட காலம் ஆட்சி செய்த கட்சியாலேயே இந்த பதிமூணாயிரம் பேர் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா புதுசாக வரக்கூடிய தாவேக்காவோ நாம் தமிழர் கட்சியோ ஏன் இந்த சிக்கலை எதிர்கொள்ளாது?
இந்த சிக்கலுக்கு காரணம் நீங்க எல்லாவற்றையும் தேர்தல் ஆணையத்தை குறை சொல்றீங்க. அது மாநில தேர்தல் ஆணையம், தலைமை தேர்தல் ஆணையம், இங்க தான் பிரச்சனைன்னு சொல்றீங்க. இது காரணமே பிரதான கட்சிகள் திமுக அண்ணா திமுக தான் நான் சொல்றேன். ஏன்னா ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் மாதம் நவம்பர் மாதம் வந்து நீங்க இந்த லிஸ்ட் ரெடி பண்றாங்க. ஜனவரி மாதம் டிராஃப்ட் ரிலீஸ் ஆகுது. ஜனவரி டிராஃப்ட் ரிலீஸ் ஆனோடனே டிராஃப்ட்ல இந்த மாதிரிலாம் பேர் இல்லைன்னு சொல்லிட்டு பூத் லெவல் ஏஜென்ட் போய் தேர்தல் ஆணையத்தை அணுகி இருந்தால் அடுத்த ஒரு ரெண்டு மாதங்கள்ல சார்ட் அவுட் ஆயிருக்கும். எலெக்ஷன் நடக்குதோ நடக்கலையோ, இது ஒவ்வொரு வருஷம் நடக்கிற ப்ரொசீஜர் சார். இதை ஏன் பண்ண தவறி விட்டாங்க? இதெல்லாம் செய்யாம எங்க கிட்ட ஒன்றரை கோடி தொண்டர்கள் இருக்காங்க, எங்கிட்ட ரெண்டரை கோடி இருக்குது, நாங்களாம் ஓரணியில வந்துட்டோம்னு சொல்லி கிளைம் பண்றது எப்படி சரியாக இருக்கும்? அது ஒரு ஃபால்ஸ் கிளைம். அது உங்ககிட்ட டெடிகேட்டடான நிர்வாகிகள் தொண்டர்கள் இல்லைன்னு தான் அர்த்தம். நீங்க சின்ன கட்சிகளை விடுங்க, பாஜக விடுங்க, விடுதலை சிறுத்தைகள் விடுங்க, நான் இதெல்லாம் எதிர்பார்க்கல.
சரி,
பிரதான கட்சிகள் திமுக, அண்ணா திமுக இதை சரியாக செய்திருக்க வேண்டும். நீங்க சொன்னது பதிமூணாயிரம் இப்போ வந்து சொல்லி ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. வருஷா வருஷம் நடக்குது சார். வருஷா வருஷம் நம்ம இன்ஃபேக்ட் நம்ம தமிழ்நாடு போன்ற ஸ்டேட்ல ஒவ்வொரு மூன்று வருடங்களுக்கும் பல பார்லிமெண்ட் எலெக்ஷன், அசம்பிளி எலெக்ஷன் நடந்துட்டு தான் இருக்குது. ஸோ அதனால ஒவ்வொரு ஓட்டர் லிஸ்ட் லைவா இருக்கு, வெப்சைட்ல இருக்கு, நம்ம போய் பார்க்கலாம், எல்லாம் பண்ணலாம். அதையெல்லாம் தாண்டி வாக்காளர்கள் கவனக்குறைவா இருக்கிறதுக்கு காரணம் எல்லாவற்றையும் தேர்தல் ஆணையத்து மேல பழி சுமத்தி விட்டு இங்க இருக்கிற கட்டுக்கோப்பான கட்சி வச்சிருக்காங்க, கட்டுக்கோப்பான தொண்டர்கள் வச்சிருக்காங்க, அவங்களை யூட்டிலைஸ் பண்றது கிடையாது. அவங்களை எம்பவர் பண்ணி இதெல்லாம் பண்ணுங்கன்னு சொல்ற அளவுக்கு தலைமை இல்லை.
இப்போ தலைமையை தாண்டி தலைமை இப்போ ராகுல் காந்தி மாதிரி ஒரு தேசிய அளவில் ஒரு தேசிய தலைவர், காங்கிரஸ் கட்சியுடைய எதிர்க்கட்சி தலைவராக இருக்காங்க இருக்கார் இன்னைக்கு மக்களவையில்.
அதுதான் பிரச்சனை.
ஒரு தேர்தல் ஆணையத்தை நோக்கி பல கேள்விகளை முன் வச்சார். அந்த கேள்விகளுக்கு தேர்தல் ஆணையம் என்ன பதில் சொல்லிச்சு? நேரடியான எந்த விதமான பதிலையும் சொல்லாத நிலையில மக்கள் மன்றத்தில் அந்த கட்சிகள் முறையிடுறதை தவிர்த்து வேற என்ன வாய்ப்பு இருக்கு?
நிச்சயமா முறையிடலாம். நான் என்ன சொல்றேன், ராகுல் காந்திக்கு தேர்தல் ஆணையர் விளக்கம் கேட்டு கொடுக்குறாங்க, விளக்கம் கொடுக்கிறார் ராகுல் காந்தி.
அவர் ஏன் கம்ப்ளைண்ட் கொடுக்கல சார்? அவர் ஏன் அபிடவிட் ஃபைல் பண்ணல சார்?
அந்த விளக்கத்தை கேட்டால் உச்ச நீதிமன்றம் வரையும் போயிருக்கு. உச்ச நீதிமன்றம் கேட்குது, ஏங்க ஆதார் கார்டை ஏன் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன்னு அவங்க விளக்கம் கேட்கறாங்க. லாஜிக்கல் கரெக்ட். ஸ்ரீகாந்த் சார் என்னென்னலாம் சொன்னாலும் ஆதார் கார்டு இன்னைக்கு இருக்கு, நீங்க ஓட்டர் கார்டு ஓட்டர் ஐடியும் ஆதார் கார்டையும் லிங்க் பண்ணலங்கிறது ஒப்புக்கொள்ள வேண்டிய விஷயம் தான். அது ஒன்றும் கம்ப்ளீட் ஆகல. இருந்தாலும் ஆதார் கார்டை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதெல்லாம் தாண்டி எதனால தான் உச்சநீதிமன்றம் கேள்வி, இதெல்லாம் உச்சநீதிமன்றம் வரையும் போயாச்சு. நான் என்ன சொல்றேன், ராகுல் காந்தி அணுகுண்டு தான் போடுறாரு. நீங்க போடுறத நீங்க இந்தியா கூட்டணி சார்பாக கூட்டி எல்லா இந்தியா கூட்டணி கட்சிகளையும் உட்கார வச்சுட்டு ஒரு அஜெண்டாவா போட்டு நாடு முழுக்க போவாங்க அப்படின்னு சொல்லணும்.
சரி
இன்னைக்கு ஓட்சோரிங்கிற கோஷம் யார் எழுப்பிட்டு இருக்கா? காங்கிரஸ் மட்டும்தான் எழுப்பிட்டு இருக்கு. இந்தியா கூட்டணியில் வேற யாரும் பேசல. இன்றைக்கு முதல்வர் அவர்கள் அறிக்கை விட்டுருக்கார், நாளைக்கு அதை பத்தி பேசலான் இருக்கார்.
சரி சரி
மற்ற கூட்டணி கட்சிகள் யாரும் பேசுவதில்லை. இதை தரவலா பேசியிருக்கணும்.
சரி திரு ஹபீசுல்லா, இந்த இந்த
ராம்கி
சார்
கேள்விக்கு பதில்.
இல்ல, நான் சொல்றேன், ராம்கியுடைய கருத்துக்கு
சரி,
சார் ஒரு ஒரு இடை
வந்து நான் நான் மறுக்கிறேன்.
இல்லை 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 வன்னியரசு வெயிட் பண்ணுங்க, அடுத்த சுற்றுலா வந்துடுறேன்.
ராம்கியுடைய ராம்கி ராம்கி அண்ணனுடைய கருத்தை நான் முழுமையா மறுக்கிறேன். நாங்க தொடர்ந்து களத்தை நிற்கிறோம். ஒரு ஒரு வாட்டியும் நவம்பர் மாதம் ஜூலை மாசத்துல வந்து அந்த ஓட்டர் லிஸ்ட் அடிஷன் டெலிஷன்ல எங்களுடைய கட்சி சார்பாக தொண்டர்கள் இருக்கிறாங்க. இன்னொன்று சொன்னார், இதை பேசுறீங்க, இதை பத்தி தீர்வை நோக்கி நகரலன்னு. அந்த தீர்வை தான் அந்த இன்னைக்கு தலைவர் எழுதின கடித கடிதத்தில் இருபத்தி எட்டாம் தேதி நானும் பங்கேற்று அந்த எஸ்ஐஆரை எப்படி எதிர்கொள்வது அப்படின்றதுல பயிற்சி கொடுக்க போறோம் அப்படின்றாங்க. அதனால களத்துல திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு ஒரு ரிவிஷன் அப்பவும் இருக்க தான் செய்யுது. இங்க ஒரு பொலிட்டிக்கல் கான்டெக்ஸ்டோட பாஜக இதை அணுகுது. இன்னொன்று அண்ணன் சொன்னார், ஒரு ஒரு தவறான கருத்தை ஸ்ரீகாந்த் கணேஷ் அண்ணன் சொன்னார், ரெண்டு தேர்தல் ஆணையங்கள் இருக்கிறது. ஃபர்ஸ்ட் அதை புரிஞ்சுக்கணும். உள்ளாட்சி தேர்தல், ஏன்னா அண்ணாமலை இப்படி தான் உள்ளாட்சி தேர்தலுக்கு நடந்த பிரச்சனைக்கு டெல்லியில் இருக்கிற எலெக்ஷன் கமிஷனருக்கு நடத்தினார். இது ரெண்டுமே தன்னிச்சையான அமைப்புகள். தமிழ்நாட்டில் இருக்கிறது ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷனர்னு ஒருத்தர், மாநில தேர்தல் ஆணையர், அவர் உள்ளாட்சி தேர்தலை நடத்தக்கூடியவர். அவரை தான் தமிழ்நாடு அரசு வந்து நாமினேட் பண்ணும், கவர்னர் அப்பாயிண்ட் பண்ணுவார். மீதி இருக்குல்ல, இந்த சட்டமன்ற தேர்தலை நடத்துறதும் பாராளுமன்ற தேர்தலை நடத்துறதும் மாநில அரசு கையில மூத்த அதிகாரிகளுடைய பட்டியலை மட்டும் தான் கொடுப்போம்.
இந்த டிபேட்டு இந்திய தேர்தல் ஆணையத்தை பத்தி தான், மாநில தேர்தல் ஆணையத்தை பத்தி இல்லை.
எலெக்ஷன் கமிஷன் இது இல்ல. ஆனா அவர் சொன்னது ஃபேக்சுவலி ராங். அதை நான் சொல்ல வேண்டியது இருக்குல்ல. நாங்க தான் நியமிக்கணும்ன்றாரு அவர். அது அது கிடையாது மாநில அரசுக்கு அந்த.
நீங்க தானே தேர்வு பண்ணி தரீங்க. நீங்க தானே, இல்ல இல்ல கரெக்டா சொல்லுங்க.
அண்ணா இருங்க, இல்ல கிளியர்லாம் பண்ணல, இருங்க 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 இருங்கண்ணே இருங்கண்ணே.
நீங்க தானே தேர்வு, மூணு பேர் நீங்க தானே தேர்வு பண்ணி தரீங்க.
அது இஷ்டத்துக்கெல்லாம் கொடு.
தெளிவா சொல்லுங்க, சரியா சொல்றீங்க, நீங்க சரியா சொல்றீங்க.
இருங்க, நான் சொல்றேன் நான் சொல்றேன்.